வணக்கம்.
அடைந்த கணேஷ் தினேஷ் அவர்களின் 6வது ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு காவேரி விளையாட்டுக் கழகத்தினரும் இளைஞர்களும் சேர்ந்து மாபெரும் ஒரு இரத்த தான நிகழ்வை இன்று ஒழுங்கு செய்திருக்கின்றார்கள்.
தினேஷ் கணேசின் படுகொலையோடு தொடர்புடைய சர்கான் குழுவினரை இன்று வரை அடையாளம் காணப்பட முடியாத நிலையில் அரசாங்கம் காணப்படுகிறது. பாராளுமன்ற உறுப்பினர் கவீந்திரன் கோடீஸ்வரன். தினேஷ் கணேசின் படுகொலையோடு தொடர்புடைய சர்கான் குழுவினரை இன்று வரை அடையாளம் காண முடியாத நிலையில் அரசாங்கம் காணப்படுகிறது என பாராளுமன்ற உறுப்பினர் கவீந்திரன் கோடீஸ்வரன் தெரிவித்தார்.
அதன் அடிப்படையிலே இந்த நிகழ்விலே கல்முனை ஆதார வைத்தியசாலையின் வைத்திய அதிகாரிகள், அதன் ஊழியர்கள் இதிலே பங்கு பெற்றிருக்கின்றார்கள்.
கணேஷ் தினேஷ் அவர்களின் 6வது ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு காவேரி விளையாட்டுக் கழகத்தினரும் இளைஞர்களும் சேர்ந்து மாபெரும் இரத்த தான முகாம் ஒன்றை பெரிய நிலாவணையில் இன்று 8ஆம் தேதி ஒழுங்கு செய்திருந்தனர்.
அதோடு இளைஞர்களும் இந்த நிகழ்விலே கூடுதலாக இளைஞர்கள் நிகழ்விலே பங்கு பெற்று நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையிலே தினேஷ் அவர்களின் படுகொலையோடு அந்த சூத்திரதாரியாக இருக்கின்ற சஹரான் குழுவினரை இன்று வரை அடையாளம் காண முடியாத ஒரு நிலையிலே அரசாங்கம் காணப்படுகின்றது.
இதில் இந்த நிகழ்வில் அம்பாறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கவீந்திரன் கோடீஸ்வரன் பிரதம அதிதியாக கலந்து கொண்டு உரையாற்றிய பாராளுமன்ற உறுப்பினர் தொடர்ந்தும் அங்கு உரையாற்றும் போது இந்த நிகழ்விலே கல்முனை ஆதார வைத்தியசாலையின் வைத்திய அதிகாரிகளும் அதன் ஊழியர்களும் இதில் பங்கு பெற்றி இருக்கின்றார்கள்.
கடந்த காலத்திலே இருக்கின்ற அரசாங்கம் விட்ட தவறை கூட நிவர்த்தி செய்வதாக வந்த புதிய அரசாங்கமானது ஈஸ்டர் குண்டு தாக்குதலோடு சம்பந்தப்பட்ட நபர்களை கண்டுபிடிப்பதில் அவர்களுக்கான தண்டனை வழங்குவதிலிருந்து தங்களது செயற்பாடுகள் அனைத்தும் மந்தகதியிலே இருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது.
அத்துடன் கூடுதலாக இளைஞர்கள் இந்த நிகழ்விலே பங்கு பெற்றிருக்கிறார்கள் என்பதை அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. அத்தோடு தினேஷ் அவர்களின் படுகொலையோடு தொடர்புடைய சர்கான் குழுவினரை இன்று வரை அடையாளம் காண முடியாத நிலையில் அரசாங்கம் காணப்படுகிறது.
இதன் அடிப்படையிலே இந்த சூத்திரதாரிகளை உடன் அடையாளம் கண்டு அந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலோடு சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்து அவர்களுக்கான அந்த தகுந்த தண்டனையை வழங்க வேண்டும் என்று இந்த இடத்திலே நாங்கள் குறிப்பாக கூற விரும்புகின்றோம்.
கடந்த காலங்களில் காணப்பட்ட குறைபாடுகளை கூட நிவர்த்தி செய்வதாக தற்காலத்தில் காணப்படுகிற அரசாங்கம் இல்லை. ஈஸ்டர் குண்டு தாக்குதலோடு தொடர்புடையவர்களை கண்டுபிடிப்பது மற்றும் அவர்களுக்கான தண்டனை வழங்குவதற்காக முன்னெடுக்கப்படுவதை இல்லாத தங்களுடைய செயற்பாடுகள் மந்த கதிகளிலே இருப்பதை அவதானிக்க முடிகிறது.
விசேடமாக தினேஷ் அவர்கள் 6 ஆண்டுகளுக்கு முன் எங்களது வவுணதீவு பிரதேசத்திலே சஹரான் குழுவினராலே சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார். அந்த சுட்டுக் கொல்லப்பட்டதற்கான நியாயமானது, அதற்கான தீர்வானது இன்று வரை தீர்வானது கிடைக்கப்பெறாத ஒரு துர்ப்பாக்கிய நிலையிலே எமது மக்கள் தள்ளப்பட்டிருக்கின்றார்கள்.
இதற்காக சூத்திரதாரியாக அடையாளம் கண்டு ஈஸ்டர் குண்டு தாக்குதலோடு சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்து அவர்களுக்கான தகுந்த தண்டனைகள் வழங்க வேண்டும் என்று இந்த இடத்தில் கூற விரும்புகிறேன்.
அதற்கான நீதியை இந்த அரசாங்கம் வெளிப்படுத்த வேண்டும், அதற்கான தண்டனையை உரிய நபர்களுக்கு வழங்க வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே நாங்கள் இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கின்றோம்.
குறிப்பாக தினேஷ் அவர்கள் 6 ஆண்டுகளுக்கு முன் எங்களது வவுணதீவு பிரதேசத்தில் சர்கான் குழுவினராலே சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார்.
அதனை ஒட்டியதாக இந்த 6வது ஆண்டு நினைவு தினத்தினை ஒட்டியதாக இந்த இரத்த தான நிகழ்வும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
சுட்டுக் கொல்லப்பட்டதற்கான நியாயமானது அதற்கான தீர்வானது இன்று வரை கிடைக்கப்படாத துர்ப்பாக்கிய நிலையில் எங்களது மக்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள்.
நன்றி.
இதற்காக நீதியை இந்த அரசாங்கம் வெளிப்படுத்த வேண்டும்.
இரத்த தான நிகழ்வும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நன்றி.
அதற்கான தண்டனையை உரியவர்களுக்கு வழங்க வேண்டும்.
6வது ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு காவேரி விளையாட்டுக் கழகத்தினரும் இளைஞர்களும் சேர்ந்து ஒரு மாபெரும் ஒரு இரத்த தான நிகழ்வை இன்று அடைந்த கணேஷ் தினேஷ் அவர்களின் 6வது ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு காவேரி விளையாட்டுக் கழகத்தினரும் இளைஞர்களும் சேர்ந்து ஒரு மாபெரும் ஒரு இரத்த தான நிகழ்வை இன்று ஒழுங்கு செய்திருக்கின்றார்கள்.
அதனை ஒட்டிய இன்று 6வது ஆண்டு நினைவு தினத்தை ஒட்டிய இந்த இரத்த தான நிகழ்வும் நடைபெற்று கொண்டிருக்கிறது என்று கூறினார்.
அதன் அடிப்படையிலே இந்த நிகழ்விலே கல்முனை ஆதார வைத்தியசாலையின் வைத்திய அதிகாரிகள், அதன் ஊழியர்கள் இதிலே பங்கு பெற்றிருக்கின்றார்கள். அதோடு இளைஞர்களும் இந்த நிகழ்விலே கூடுதலான இளைஞர்கள் நிகழ்விலே பங்கு கொண்டு இருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையிலே தினேஷ் அவர்களின் படுகொலையோடு அந்த சூத்திரதாரியாக இருக்கின்ற சஹரான் குழுவினரை இன்று வரை அடையாளம் காண முடியாத ஒரு நிலையிலே அரசாங்கம் காணப்படுகின்றது. கடந்த காலத்திலே இருக்கின்ற அரசாங்கம் விட்ட தவறை கூட நிவர்த்தி செய்வதாக வந்த புதிய அரசாங்கமானது.